அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் தமிழக அரசு மற்றும் காவல்துறையின் மீது உயர்நீதிமன்றம் நம்பிக்கை இழந்துவிட்டதாக வானதி சீனிவாசன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் செய்தியாளர்களை சந்தித்த தேசிய பாஜக மகளிரணி தலைவி வானதி சீனிவாசன், அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரத்தில் உயர்நீதிமன்றமே தாமாக முன்வந்து விசாரணையை நடத்த தனி குழுவை அமைத்திருக்கிறது என்றால் அது மாநில அரசுக்கு தான் அவமானம் என தெரிவித்தார். மேலும் சமூக வலைதளங்கள் வாயிலாக பெண்களை யார் விமர்சித்தாலும் அது தவறுதான் என கூறினார்.
எஃப்ஐஆர் வெளியில் வந்திருக்கு, மாநில அரசு எதுவும் பேசல. ரெண்டாவது, உயர்நீதிமன்றம் மாநில அரசு புலனாய்வு குழுவை வந்து தனியாக இன்னொன்று நியமிக்குது. என்ன அர்த்தம்? அப்போ உங்க காவல்துறை மேல நீதிமன்றத்துக்கு நம்பிக்கை இல்லை. நான் வந்து இந்த ஆன்லைன் புல்லிங்கு, ட்ரோலு இதெல்லாமே வந்து இந்த ஆண் பெண் எந்த வித்தியாசம் இல்லைங்க. குறிப்பாக பெண்களை வந்து அவர்கள் மீது வைக்கின்ற விமர்சனம், அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்கு ஒரு சட்டம் இருக்கிறது. அந்த சட்டத்தை யார் மீறினாலும் தவறு தவறு தான். அதனால் அந்த பெண்மணி மேலே வந்து நீங்கள் என்ன வேணா பண்ணுங்க, இல்லை எங்கள் கட்சிக்கார அம்மாங்க மேலே நீங்கள் வந்து சொல்றதை வந்து நாங்கள் எடுத்துக்குவோம். மற்றவங்க எந்த பெண்மணி மீதும் ஒரு சட்டத்தை மீறி வரம்பை மீறி யார் விமர்சனம் செய்தாலும் அது தவறுதான்.